பள்ளி என்னும் தோட்டத்தில் சிறகில்லா வண்ணத்து பூச்சிகளாய் பல வண்ண கனவுகளோடு பறந்து திரியும் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய குழந்தைகள் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்நன்னாளில் மாணவர்களின் ஆளுமை திறனை வளர்க்கும் விதமாக பள்ளிகளில் மகிழ் முற்றம் என்ற குழு அமைப்பு அமைக்கப்பட உள்ளது. இதன் முதல் நிகழ்ச்சியாக தமிழ்தாய் வாழ்த்து. அடுத்ததாக நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் வரவேற்புரை ஆமாங்க நடன வரவேற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம் அனைத்து குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்களை எனது சார்பிலும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பிலும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்று மிகச் சிறப்பாக நாம் குழந்தைகள் தின விழாவை ஸோ முன்னாள் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக இன்று சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். ஸோ இந்த நாளில் ஒரு மிகச்சிறந்த ஒரு விழா ஒன்று துவங்க இருக்கிறோம். மகிழ் முற்றம் என்ற மாணவர் அமைப்பு. ஸோ இதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய ஆளுமை திறனை வளர்ப்பதே இந்த மன்றத்தின் முக்கிய நோக்கம். ஸோ மகிழ் முற்றம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்றேன். ஸோ இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள நமது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரையும் முதலில் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மிக சந்தோஷமா மாணவர்கள் டீம் மாதிரி ஆசிரியர்கள் ஐந்து குழுவாக மிக சந்தோஷமாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு மகிழ்முற்றம் நிகழ்விற்கு துவக்க விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நிகழ்வினை மிகுந்த ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் மாணவி மாணவ செல்வங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் பயிற்சி ஆசிரியர்கள் அவர்களும் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் இந்த நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த மகிழ் முற்றம் அப்படின்னா என்னங்கிறத உங்களுக்கு முதல்ல வந்து விளக்க விரும்புகிறேன். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஹவுஸ் சிஸ்டம், அதாவது மாணவர் அமைப்பு. ஐந்து குழுக்களாக அனைத்து மாணவர், நமது பள்ளியில் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு மாணவிகளும் ஐந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளனர். ஸோ நம்ம எம்எஸ் தளத்தின் வாயிலாகவே உங்களுக்கு என்ன குழு என்று ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒவ்வொரு குழுவிலும் நூத்தி முப்பத்தி ஒரு மாணவிகள் மூன்று குழுவில் இருக்கிறாங்க. நூத்தி முப்பத்தொன்னு நூத்தி முப்பத்தொன்னுன்னு அடுத்து கடைசியா ரெண்டு குழுவில் வந்து நூத்தி முப்பது மாணவிகள். ஏன்னா அறுநூத்தி ஐம்பத்தி மூணு மாணவிகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ஹவுஸ் ஸோ உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்குது. அதற்கான வண்ணம் என்ன அப்படின்னா குறிஞ்சி அப்படிங்கிறதுக்கு சிவப்பு நிறம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க, ஹவுஸ் ரெட் ஹவுஸ் குறிஞ்சி. முல்லைக்கு வந்து மஞ்சள் நிறம், மருதம் வந்து பச்சை நிறம், நெய்தலுக்கு வந்து நீலம் நிறம், பாலை வெள்ளை நிறம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ஹவுஸ் சிஸ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுல ஒவ்வொரு வகுப்பிலும் ஐந்து குழுக்களிலிருந்தும் ஒவ்வொரு மாணவ தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வகுப்பிலுமே அஞ்சு மாணவர்கள் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வகுப்பு தலைவர்கள் என அவர்களை வந்து நம்ம சொல்றோம். அதே மாதிரி மொத்த குரூப்ல ஒரு குழுவில் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் குறிஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஹவுஸ் கேப்டன்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. House captain one, house captain two. அதே மாதிரி ஐந்து குழுக்களிலையும் ஹவுஸ் கேப்டன்ஸ் இருக்காங்க சரிங்களா? இரண்டு மாணவிகள் ஹவுஸ் கேப்டன்ஸ்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சோ அவங்களையெல்லாம் இங்கு இன்று அதே மாதிரி ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு ஆசிரியர், பொறுப்பு ஆசிரியர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சோ அவர்கள் எல்லாம் இன்று நம்ம பதவி ஏற்க உள்ளனர். சோ இந்த மகிழ் மன்றம் இன்று துவக்க விழா அன்று அனைவருக்கும் பதவி ஏற்பு விழாவுக்காக தான் நம்ம இப்ப கூடியிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் அவர்களையெல்லாம் நாங்க இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். சோ இந்த மகிழ் முற்றம் அமைப்பின் மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து நீங்க என்னென்ன செயல செய்ய இருக்கிறீங்க அப்படின்னா, இது ஆக்சுவலா இந்த மன்றத்தோட நோக்கம் வந்து உங்களுடைய ஆளுமை திறன் மேம்பாட்டிற்காக மட்டுமே. சோ ஓவராலா உங்களுடைய ஆளுமை திறனை வளர்ப்பதற்காக இந்த மன்றம் செயல்பட உள்ளது. சோ இதுல கல்வி செயல்பாடுகள், கல்வி சாரா செயல்பாடுகள், விளையாட்டை தாண்டி நிறைய இருக்குது. சோ அனைத்து செயல்பாடுகளிலும் ஒவ்வொரு மாணவர்களுடைய செயல்பாடுகள் என்ன, அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம எம்எஸ் தளத்துல போட்டு எந்த குழு மாணவர்கள் மிகச் சிறப்பாக செயல்படுகிறார்கள், ஒவ்வொரு மாதமும் அந்த புள்ளிகள் கணக்கிடப்பட்டு யார் அதிக பாயிண்ட்ஸ் வாங்குறீங்களோ அந்த பிளாக் அந்த மாசம் ஃபுல்லா நீங்க ஹைஸ் பண்ணுவோம். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதம் ஃபுல்லா அந்த மா அந்த டீமோட பிளாக் வந்து இங்க வந்து பறக்க விடப்படும் இந்த பள்ளியில. புரியுதுங்களா? ஸோ அனைத்து செயல்படும் நம்ம என்னென்ன செயல்பாடுகள் நீங்க இருக்கு செய்யறீங்களோ அதையெல்லாம் வந்து நம்ம எம்எஸ் தளத்துல பதிவு பண்ணி உங்களுடைய வினோச இப்ப கலை திருவிழா போறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நீங்க எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் உங்க டீமுக்கு வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வருகை கூட வந்து அதுல ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ பல்வேறு ஃபேக்டர்ஸ் வந்து அதுக்கு வந்து மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. மாணவர்களுடைய வருகை, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய லேர்னிங் அவுட்கம்ஸ் எல்லாமே வந்து அதை கணக்கிடப்பட்டு மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. ஸோ இதை வந்து நீங்க வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்க வேண்டும். சரிங்களா? ஸோ இந்த இது வைக்கிறதே எதுக்கு அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஒரு சமூக மனப்பான்மையை நீங்க வளர்க்க வேண்டும். ஒரு சமூக உணர்வோடு சமூக பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுக்காகத்தான் எந்த வேற்றுமையும் உங்களுக்குள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மன்றத்தின் மிக முக்கியமான நோக்கம். ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இந்த இதில் வந்து நீங்க செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இதுல வந்து ஐந்து ஆசிரியர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு எல்லாமே இப்ப இந்த மாணவிகளோடு உங்களுக்கு பதவி ஏற்பு விழா நடைபெறும். ஸோ அனைவரும் இணைந்து ஆசிரியர், தலைமை ஆசிரியர், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு அனைவரும் இணைந்து இந்த மகிழ் முற்றம் மன்றத்தை வந்து ஹவுஸ் சிஸ்டம் வந்து மிகச் சிறப்பாக செயல்படுத்தி மாணவிகளின் ஆளுமை திறனை மிகச் சிறந்த அளவுல உங்களுக்கு டெவலப் பண்ணணும். அதுக்கு அனைவரும் சேர்ந்து ஒத்துழைத்து ஒரு மகிழ்ச்சியான பள்ளி சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என மீண்டும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மகிழ் முற்றம் அமைப்பின் ஓவரால் இன்சார்ஜ் டீச்சர் நம் பள்ளியின் பிஇடி டீச்சர் அவர்களுக்கு ஹவுஸ் சிஸ்டம் இன்சார்ஜ் என்ற அடையாளத்தை நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் அணிவிப்பார்.
நமது பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திருமதி பூங்கொடி அவர்களை இந்த மகிழ் முற்றத்தில் தலைமை பொறுப்பு ஆசிரியராக பதவி ஏற்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ அவர்களுக்கு இந்த பொறுப்பானது வழங்கப்படுகிறது.
ஹவுஸ் சிஸ்டம் பற்றிய ஒரு அறிமுக உரையை நமது ஹவுஸ் சிஸ்டம் இன்சார்ஜ் டீச்சர் அவர்கள் வழங்குவார்.
மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நமது தலைமை ஆசிரியர் வந்து எனக்கு வந்து இந்த தலைமை பொறுப்பை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மிக மிக நன்றி. அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. அதாவது வந்து மகிழ் முற்றம் அப்படின்னா மேடமே எல்லாம் சொல்லிட்டாங்க. ஐந்து குழுக்களாக பிரித்து அதற்கு ஒவ்வொரு டீச்சர்ஸ் இன்சார்ஜ், அதுக்கு கீழே மாணவர்கள் இருப்பாங்க அப்படின்னு. அதுல பாத்தீங்க அப்படின்னா மாணவர் குழு அமைப்போட நோக்கம் மட்டும் நான் சொல்லிடுறேன். மாணவர்களின் ஆளுமை திறனை வளர்க்கும் விதமாகவும், கற்றல் செயல்பாடுகள் ஈடுபாட்டுடன் செயல்படவும், அடுத்தது கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்களின் ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரிக்கவும், மாணவர்கள் விடுப்பு எடுப்பது, நிறைய குழந்தைங்க வந்து விடுப்பு எடுக்கிறீங்க, அதுல இருந்து தவிர்க்கவும், அடுத்தது ஒற்றுமையுடன் செயல்படும். எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும், அதாவது எந்த ஒரு காம்படிஷன் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒற்றுமையா செயல்படுறதுக்காகவும், அனைவரையும் உள்ளடக்கிய கல்வி ஊக்க ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுமான வாய்ப்புகளையும், அனைத்து மாணவர்களுக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல், தலைமைத்துவ பண்பை வளர்த்தல், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த குழுவோட நோக்கம், மகிழ் முற்ற குழுவோட நோக்கம். Thank you.
இந்த ஐந்து குழுக்கள் குழுக்களினுடைய ஹவுஸ் கேப்டன்ஸ்க்கு பதவியேற்பு மற்றும் கொடி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும்.
இப்போது ஹவுஸ் கேப்டன்ஸ் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்றோம். குறிஞ்சி டீமோட house captain Muthusri, eleventh standard, and Jasmitha ninth C. So இதோட பொறுப்பாசிரியர் திருமதி எஸ் ஜோதிமணி அவர்கள், முதுகலை ஆசிரியர். அவர்களையும் இந்த நேரத்தில் அழைக்கிறோம். ஸோ தற்போது ஹவுஸ் கேப்டன் வந்து பதவியேற்று ஸோ அவங்களுக்கு கொடி வழங்கப்படுகிறது அந்த டீமுக்கு. ஸோ மாணவிகளுக்கு தற்போது ஹவுஸ் கேப்டன் பதவியேற்பு முத்துஸ்ரீ அவர்கள்.
பொறுப்பாசிரியர் அவர்களுக்கு ஹவுஸ் கேப்டன் இந்த மகிழ் முற்றத்தோட பேட்ச் வந்து அணிவித்து கௌரவிப்பார். ஸோ குறிஞ்சி டீமுக்கு இப்போ ஃபிளாக் வந்து அந்த டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும் சேர்ந்து இப்போ தற்போது வழங்கப்படுகிறது. பொறுப்பாசிரியர் வி கவிதா அவர்கள், முதுகலை ஆங்கில ஆசிரியர், அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Team house captain J Brinda, eleventh standard B one, K Anushka ninth C.
திருப்பி திருப்பி போட்டுட்டாங்க.
தற்போது ஹவுஸ் கேப்டன் அந்த அணி பொறுப்பாசிரியருக்கு இந்த பதக்கத்தை அணிவித்து கௌரவிப்பார். குறிஞ்சி டீமுக்கு பிளாக் தற்போது வழங்கப்படுகிறது.
முல்லை மேம், முல்லை முல்லை.
முல்லை முல்லை அணி.
போட்டோ எடுக்கிறியா?
அடுத்ததாக மருதம் டீம். ஸோ அதற்கான பொறுப்பாசிரியர் திருமதி கங்காதேவி ஆசிரியர் அவர்கள். ஸோ அவர்களுக்கு பதிலாக அந்த டீம் மெம்பர் ஜெயஸ்ரீ ஆசிரியர் தற்போது பதவியை ஏற்றுக்கொள்வார். ஸோ அந்த குழு தலைவர்கள் K Kaveena eleventh standard B house captain Marutham, K Ilamathi ninth C.
மருதம் பொறுப்பாசிரியருக்கு அந்த ஹவுஸ் கேப்டன் பதக்கம் வழங்குவார்.
கொடி கொடி.
அடுத்ததாக நெய்தல் டீம் பொறுப்பாசிரியர் திருமதி டி தனலட்சுமி அவர்கள். House captain Kaushika C eleventh B one and T Sujitha ninth A. So தற்போது பொறுப்பாசிரியர் அவர்களுக்கு ஹவுஸ் கேப்டன் பதக்கம் வழங்கி கௌரவிப்பார். தற்போது நீல வண்ண பிளாக் நெய்தல் அணிக்கு தற்போது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஐந்தாவது அணி பாலை அணி. ஸோ அதன் பொறுப்பாசிரியர் திருமதி சந்திரகலா அவர்கள் பட்டதாரி ஆசிரியர். இந்த குழுவின் தலைவர் house captain R Boomathi eleventh B one, S Shalini ninth B.
ஹவுஸ் கேப்டன் தற்போது பொறுப்பாசிரியருக்கு பதக்கம் வழங்குவார். ஸோ இந்த ஃபிளாக் ஒயிட் கலர் ஃபிளாக், வெள்ளை கொடியானது தற்போது பாலை அணிக்கு வழங்கப்படுகிறது.
ஹவுஸ் கேப்டன்களின் உறுதிமொழி முன்னால வாங்க. அந்த உறுதிமொழியை நமது ஹவுஸ் சிஸ்டம் இன்சார்ஜ் டீச்சர் வாசிக்க மாணவிகள் பின்தொடர வேண்டும்.
ஸ்டார்ட் பண்ணலாங்க மேம்.
உறுதிமொழி. நாங்கள் மாணவர் தலைவராகவும் மாணவர் குழு அமைப்பின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம் என உறுதியளிக்கிறோம்.
அக்கா, வேற யாராவது வாங்க.
தின விழாவிற்கு பாடல்கள் தயாரித்து வந்திருக்கிற மாணவிகள் மேல வாங்க. குழு பாடல்.
மேம், இதுல.
திறமையும் மற்ற திறமை அனைத்தையும் வளர்ப்பதற்காக பள்ளி கல்வித்துறை ஏற்படுத்திய மகிழ் முற்றம் என்ற அமைப்பிற்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நம் பள்ளிகளில் செயலாற்றிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு கீழ் அதற்கு கீழ் மகிழ் முற்றம் என்ற அமைப்பில் செயலாற்றுகிற அனைத்து அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவிகள் அனைவரும் ஒற்றுமையாகவும் அவரவர் குழுவிற்கு முன்னேற்றம் அடைவதற்காக அரும்பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகிறோம். அனைவருக்கும் நன்றி.
மேம்.